அன்பானவர்களே, வணக்கம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். இது கவிஞர் பாடலாசிரியர் பழனி பாரதியினுடைய ஒரு அற்புதமான கவிதை வரி. அந்த கவிதைக்கு ஏற்றவாறு இந்த சமூகத்தில், குறிப்பாக இந்திய சமூகத்தில், தமிழக சமூகத்தில் விஷமாக காற்று வீசி இந்த சமூகம் அழிந்து போயிருக்க வேண்டும். ஆனால் இந்த சமூகம் அழிந்து போகவில்லை. சாதி கடந்த சில வாரங்களில் தமிழகத்தின் நல்ல மனிதநேயமுடைய மனிதர்களுடைய மனதை உலுக்கிய, இதை நான் சொல்கிறது ரொம்ப அழுத்தி சொல்கிறேன், நல்ல மனிதநேயம் உடைய மனிதர்களுடைய மனதை உலுக்கிய, பெரும்பாலான தமிழக மக்களுடைய மனதை அந்த சம்பவம் உலுக்கவில்லை. பெரும்பாலான தமிழர்கள் அந்த சம்பவத்தை ஆதரித்து பேசினார்கள். உங்களுக்கு தெரியும், கவினுடைய கொலை, ஆணவ கொலை, சுர்ஜித்துங்கிற அந்த மனநோய் பிடித்த சமூகத்தில் பிறந்த, மனநோய் பிடித்த பெற்றோர்களுக்கு மகனாக பிறந்த மனநோய் பிடித்த அந்த மனிதன், அந்த இளைஞன் செய்த ஒரு ஆணவ கொலை தமிழகத்தினுடைய மனசாட்சியுடைய மனிதர்களை மனிதர்களாக பார்க்கக்கூடிய மனிதர்களுடைய மனதை உலுக்கியது. அந்த அளவுக்கு இந்த சமூகத்தில் ஜாதிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான, கேவலமான, கீழ்த்தரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. வருகிற 31/8/25 அன்று களியக்காவிளையில் இருக்கக்கூடிய பால்மரா அரங்கத்தில் அறிவியலுக்கு எதிரான சாதி என்கிற தலைப்பில் நான் பேச இருக்கிறேன். என்னோடு சேர்ந்து நிறைய தோழர்களும் நிறைய நண்பர்களும் அங்கே பேச இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை மார்த்தாண்டத்தில் ஒரு 5-6 வருடங்களாக செயல்பட்டு வரக்கூடிய, வாரந்தோறும் இடைவிடாமல் கூட்டங்களை நடத்தி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாத்திக அமைப்பு அறிவுக்களஞ்சியம் நூலகம் என்கிற ஒரு அமைப்பு இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறது. ஜாதி குறித்தும் அறிவியலுக்கு எதிரான ஜாதியினுடைய தன்மைகள் குறித்தும், இந்த சமூகத்தில் ஜாதி எந்த அளவுக்கு மோசமான செயல்களை, இந்த சமூகத்தை, பண்பாட்டை எந்த அளவுக்கு சாதி சீரழித்திருக்கிறது, சீரழித்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு தலைப்பில் நான் பேச இருக்கிறேன். நண்பர்கள், தோழர்கள், சமூக அக்கறை கொண்ட மனிதர்கள், மனிதநேயம் கொண்ட மனிதர்கள் அனைவரும் வருகிற 31/8/25 அன்று அந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ளும்படி உங்களை பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.